Welcome to Nam Tindivanam. நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது திண்டிவனம் ஆஸ்பிடல் ரோட்ல நம்ம சரஸ்வதி கேஸ் ஏஜென்சிக்கு பக்கத்துல இருக்க ஐங்கரன் எண்டர்பிரைசஸ் தாங்க வந்திருக்கோம். நம்ம ஐங்கரன் என்டர்பிரைசஸ்ல இன்டீரியர் வேலைக்கு தேவையான பிளைவுட்ல மைக்கா ஒட்டி உங்களுக்கு ஏற்ற சைஸ்ல கட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச கலர்ல எஜ் டேப்புமே ஒட்டி தராங்க. மேலும் உங்க வீடுகளுக்கு தேவையான மரங்களை உங்களுக்கு ஏற்ற சைஸ்ல கட் பண்ணி இழைச்சுமே தராங்க.
மேலும் நிறைய டிசைன்ஸில் நிறைய கலர்ஸ்லேயுமே இவங்ககிட்ட டோர்ஸ் இருக்குது. மேலும் பிளைவுட்டில் உங்களுக்கு எந்த டிசைன்ஸ் வேணுமோ அந்த டிசைன்ஸுமே போட்டு தராங்க. இவங்க எல்லாத்துக்குமே ஹை குவாலிட்டி மிஷின்ஸ் யூஸ் பண்ணுறதால ஒர்க்குமே குவாலிட்டியாக இருக்குது.
மேலும் உங்க வீடுகளுக்கு தேவையான கண்ணாடி வேலைகளுமே செஞ்சு தராங்க. பூ வேலைப்பாடுகள் கையாலையுமே டிசைன் பண்றாங்க. கம்ப்யூட்டர் டிசைனுமே செஞ்சு தராங்க. நேம் டிசைனுமே பண்ணி தராங்க. கண்ணாடியில ஒயிட் ஃப்ராஸ்டட் டிசைனுமே பண்ணி தராங்க. மேலும் பால்கனிக்கு தேவையான மற்றும் உங்க ஷோரூமுக்கு தேவையான டஃபன் கிளாஸஸ்மே இவங்க கிட்ட இருக்கு. நம்ம ஐங்கரன் என்டர்பிரைசஸ் உடைய ஸ்பெஷாலிட்டியே என்னன்னா, நீங்க மாச கணக்குல செய்யற இன்டீரியர் வேலைகளை நாள் கணக்கிலேயே முடிச்சு தராங்க. உங்க கடைகள் மற்றும் வீடுகளுக்கு தேவையான கண்ணாடி, மரம், பிளைவுட் வேலைகளுக்கு நம்ம ஐங்கரன் என்டர்பிரைசஸ்க்கு கால் பண்ணுங்க. அவங்களுடைய ஃபோன் நம்பரையும் அட்ரஸையும் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸ்க்ரீன்லையுமே நீங்கள் பார்க்கலாம்.